வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமன்னா பகுதியில் நூற்றாண்டு பழமையான ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் மறுபிரதிஷ்ட விழா கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி சிறப்பு பூஜைகளுடன் துவங்கியது. விழாவையொட்டி இன்று காலை ஹோமம், பீடம் பிரதிஷ்டை, கலச பூஜைகள், கலச தரிசன பூஜைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து அம்மனை கோவில் பீடத்தில் வைத்தல், கோவிலை சுற்றி திருவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தந்திரிராஜன் தலைமையிலான குழுவினர் பூஜைகள் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகள் கோவில் கமிட்டி தலைவர் ராகவன், செயலாளர் குஞ்சுராமன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் பழங்குடி மக்களின் இசை வாத்தியம் மற்றும் பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகள் பக்தர்களை வெகுவாக கவர்ந்தது. சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் இனிகோ நகரை சேர்ந்த மீனவர்கள் அஸ்வின், அபிஷன், மரிய அந்தோணி, காட்வே மற்றும் டிஜோ ஆகியோர் ஃபைபர் படகில் இலங்கை கடற்பகுதியை நோக்கி சென்றனர். கன்னியாகுமரி தெற்கு கடல் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் தூத்துக்குடி மீனவர்களின் ஃபைபர் படகை சுற்றி வளைத்தனர். படகில் ஏறி சோதனை செய்தனர். அதில் இரண்டு டன் பீடி இலைகள் பதுக்கி கடத்துவது தெரியவந்தது. ஐந்து பேரையும் இலங்கை கல்பட்டி கடற்படை தள முகாமிற்கு அழைத்து சென்றனர். அவர்களிடம் விசாரிக்கையில் இரண்டு டன் பீடி இலைகளை இலங்கைக்கு கடத்தியதாக ஒப்புக்கொண்டனர். ஐந்து பேரையும் கைது செய்து பீடி இலைகளுடன் படகை பறிமுதல் செய்தனர். அகில இந்திய தடகள சங்கம் சார்பாக பத்தொன்பதாவது தேசிய தடகள போட்டிகள் குஜராத்தில் நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தமிழ்நாடு சார்பாக கோவை மாவட்ட தடகள சங்கத்தினர் பதிமூன்று பேர் பங்கேற்றனர். இதில் பதினாறு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்ற அபிநயா எண்பது மீட்டர் தடையோட்ட போட்டியில் வெண்கலம் வென்றார். கோவை திரும்பிய அபிநயாவிற்கு சர்வதேச தடகள வீராங்கனை மைதிலி மற்றும் பயிற்சியாளர்கள் சார்பாக ரயில்வே ஸ்டேஷனில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை மிரா அல்பாசா பாரிஸில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார். ஸ்ரீ அரவிந்தரின் ஆன்மீக கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் புதுச்சேரி வந்தார். அரவிந்தர் இவரை அம்மா என்ற பெயரிலேயே அழைத்தார். அன்னையின் பெரும் முயற்சியால் புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமும் ஆரோவில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னையின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி இன்று ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்துவிடப்பட்டது. பல்வேறு மாநில மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டு கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருநாங்கூர் பகுதியில் உள்ள பதினோரு திவ்ய தேசங்களில் செங்கமலவல்லி தாயார் சமேத பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாள் கோயில் பிரசித்தி பெற்றது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இக்கோயிலின் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேக பூஜைகள் வெகு விமரிசையாக துவங்கியது. தொடர்ந்து யாகசாலையில் புனித நீரை கொண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை சேவித்தனர். காஞ்சிபுரம் சக்தி பீட தலங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் மாசி மாத பிரம்மோற்சவம் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்தோடு துவங்கியது. விழாவின் ஏழாம் நாளான இன்று காமாட்சியம்மன் லட்சுமி சரஸ்வதியுடன் பச்சை நிற பட்டுடுத்தி தேரில் எழுந்தருளினர். தேர் நான்கு ராஜ வீதி வழியாக வலம் வந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். சென்னை திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோயிலில் மாசி பிரம்மோற்சவ விழாவின் ஏழாம் நாள் திருவிழாவான இன்று நாற்பத்தி ஓரு அடி உயர தேரோட்டம் நடைபெற்றது. தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து பக்தி பரவசம் அடைந்தனர். சிவனடியார்கள் புடைசூழ கடவுளின் வேடமணிந்து பக்தர்கள் நான்கு மாட வீதிகளிலும் உலா வந்தனர்.
கோவை ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி சார்பில் தென்னிந்திய அளவில் கல்லூரிகளுக்கு இடையே பதினெட்டாம் ஆண்டு எஸ் என் ஜி சி சுழற்கோப்பைக்கான போட்டிகள் காக்காச்சாவடி நாராயணகுரு கல்லூரி மைதானத்தில் கோலாகலமாக துவங்கியது. இப்போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து இருபத்தி ஓரு அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் போட்டியிடுகின்றன. போட்டியை ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் பங்கஜ்குமார் துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் கல்பனா, உடற்கல்வி இயக்குநர் ஜெயபிரகாஷ் உடனிருந்தனர். முதல் போட்டியில் கோவை சி எம் எஸ் கல்லூரி அணி மூன்றுக்கு இரண்டு டைபிரேக்கர் என்ற கோல் கணக்கில் கோழிக்கோடு தேவகிரி கல்லூரி அணியையும், இரண்டாம் போட்டியில் ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் என் ஜி பி கலை அறிவியல் கல்லூரி அணியையும் வீழ்த்தின. இப்போட்டி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நிறைவடைகிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி கண்டமனூருக்கு குடிநீர் விநியோகம் செய்ய மூன்று குடிநீர் மேல்நிலை தொட்டிகள் கட்டப்பட்டது. அதில் இரண்டு மட்டுமே பயன்பாட்டில் உள்ளது. ஒரு குடிநீர் மேல்நிலை தொட்டி பல ஆண்டுகள் ஆகியும் பயன்பாட்டில் இல்லை. கிராமத்தில் சீரான குடிநீர் விநியோகம், தெருவிளக்கு, சாக்கடை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் உரிய நடவடிக்கை இல்லை. பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்கள் காலி குடங்களுடன் அமர்ந்து ஊராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக கோஷமிட்டனர். அரசு அதிகாரிகள் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர்.
எங்களுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அடிப்படை வசதி எந்த வசதியுமே இல்லை.
கழிப்பட வசதி இருக்குது, ஆனால் தண்ணி ஏற்றுறதுக்கு தண்ணி வசதி இல்லை. அதனால் நாங்கள் சாகுமறை ஒரு தெருவிளக்கோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. சாக்கடை எடுக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி வந்தால் கூட அரை மணி நேரம் கூட வர மாட்டேங்குது. பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வருது. இது வந்து நாலு வருஷமாக நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிற மாதிரி இல்லை. அதனால் நாங்கள் வந்து உண்ணாவிரதம், இந்த அடிப்படை வசதிகளும் இந்த தண்ணி பிரச்சனை வந்து தீர்ற வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம். இது வந்து நாங்கள் கடைகள் கடை எல்லாமே அடைச்சி எல்லாரும் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு நாங்கள் செய்கிறோம். இது பொதுமக்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் ஒத்துழைப்பு வா கொடுக்கணும், அதிகாரிகளும் ஒத்துழைப்பு தரணும். எல்லாரும் ஒத்துழைப்பு தந்தாதான் நாங்கள் கண்டமனூரில் வளமாக வாழ்கிறதுக்கு அதிகாரிகள் வந்து அது நடவடிக்கை எடுக்கணும்.
திருவனந்தபுரத்தில் இருந்து நாகர்கோவில் நோக்கி காந்திதம் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து கொண்டிருந்தது. செவ்வாய் இரவு ஒன்பது மணி அளவில் பார்வதிபுரம் பகுதியில் வந்தபோது தண்டவாளத்தில் அடுத்தடுத்து பாறாங்கற்கள் வைக்கப்பட்டிருந்தன. அதனை ரயில் லோகோ பைலட் கண்டுபிடித்தார். உடனடியாக ரயிலின் வேகத்தை குறைத்தார். பலத்த சத்தத்துடன் தண்டவாளத்தில் இருந்த பாறாங்கற்கள் மீது ரயில் மோதியது. உடனடியாக ரயில் அதே ஸ்பாட்டில் நிறுத்தப்பட்டது. சம்பவம் குறித்து நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பைலட் தகவல் கொடுத்தார். இதையடுத்து ரயில்வே ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தண்டவாளத்தில் அடுத்தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெரிய பாறாங்கற்கள், மாட்டின் மண்டை ஓடு மற்றும் எலும்புகளை அகற்றினர். தொடர்ந்து இருபது நிமிட தாமதத்திற்கு பின் இரவு ஒன்பது இருபது மணிக்கு ரயில் புறப்பட்டு சென்றது. குமரி போலீஸ் எஸ்பி சுந்தரவதனம் விசாரணை மேற்கொண்டார். டூ வீலரில் வந்த சில இளைஞர்கள் அப்பகுதி வழியாக வேகமாக சென்றதாக தகவல் கிடைத்தது. சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடுகின்றனர். வனவிலங்குகள் வாழ்வாதாரம் கருதி நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் முதுமலை ஊராட்சி பகுதி பழங்குடிகள் மற்றும் மவுண்ட் ஆடன் செட்டி மக்கள் மாற்றிடம் திட்டம் மூலம் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் நிவாரண நிதி வழங்குவதில் சிலர் முறைகேட்டில் ஈடுபட்டனர். நிவாரணத் தொகையை இருபத்தைந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கக் கோரி தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் சார்பில் முதுமலை நுழைவாயில் பகுதியான போஸ்பாராவில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழங்குடி இனத்தைச் சேர்ந்த கமலாட்சி தலைமை வகித்தார். நிவாரணத் தொகையில் முறைகேடு செய்து ஏமாற்றியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பழங்குடிகளுக்கு வன உரிமை அங்கீகார சட்டப்படி அனைத்து உரிமைகளும் வழங்க வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். போராட்டத்தில் மாநில குழு உறுப்பினர் குணசேகரன், அமைப்பாளர் மகேந்திரன், இந்திய கம்யூனிஸ்ட் ஒன்றிய செயலாளர் முகமது கனி, விவசாய தொழிலாளர் முன்னேற்ற சங்க ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ், மவுண்ட் ஆடன் செட்டி சங்க நிர்வாகிகள் சுரேஷ் மற்றும் தேவதாஸ் உட்பட பழங்குடியினர் பங்கேற்றனர். போராட்டக்காரர்களிடம் Gudalur R T O Senthilkumar, D S P Selvaraj, Gudalur tahsildar Rajeswari, Gudalur உதவி வன பாதுகாவலர் கருப்பையா மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் உடன்பாடு ஏற்பட்டதைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.